Hi friends, இன்றைக்கி என்னுடைய சேனலில் உங்களை எல்லாரையும் வரவேற்பதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய சேனல் Right Thinking. நீங்கள் எல்லோரும் வந்ததை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு ஒவ்வொரு ஆண்டும் வர்ற சிறப்பு மிக்க இந்த இரவை நம்ம வீடுகளில் எப்படியெல்லாம் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பற்றியும், அன்றைக்கி எந்த மாதிரியான விழாக்கள் மாதிரி எடுத்து என்ன சாமி கும்பிடுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், அன்னைக்கு நைட்டு எல்லார் வீட்லேயுமே என்ன பண்ணுறோம், கொழுக்கட்டை, அப்புறம் சீடை, ஸ்வீட்டு, கார வடை, அந்த மாதிரி எல்லாமே ஸ்வீட்டு, காரம், அப்புறம் வந்து பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இது எல்லாமே வச்சு சாமிக்கு படையல் பண்ணி சாப்பிட்டு முடிக்கிறோம். இது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்தே நடக்கிற ஒரு அற்புதமான விழாவாகவும் எடுத்து கொண்டாடுறோம். இந்த இதுக்கு ஒரு கதை இருக்குது. அந்த கதையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன மாதிரியான கதைன்னு கேட்டால், Gokulashtami. இந்த Gokulashtami எப்படி வந்தது அப்படின்னு கேட்டோம்னா, Gokulashtami வந்து ஒரு மதுரையில் ஆண்ட ஒரு அரக்கன், அவன் வந்து அவருக்கு அவருக்கு வந்து ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்கிறாரு, உன்னுடைய சகோதரியோட பையன்தான் உன்னை கொலை பண்ணுவான், எட்டாவதாக பிறக்கிற பையன்தான் உன்னுடைய உயிர் போகும் அப்படின்னு. அதை கேட்டவுடனே அவன் பயங்கரமாக பயந்துடுறான். உடனே என்ன பண்ணுறான், தன்னுடைய சகோதரியையும் தன் சகோதரியோடைய கணவரையும் அவன் சிறை எடுத்து கொண்டு போய் தன்னுடைய நாட்டில் சிறையில் வச்சிட்றான். அப்போது அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. இதை எப்படி இதிலேருந்து எப்படி மீண்டு வரப்போகிறோன்னு தெரியல. அதே மாதிரி அவங்களுக்கு குழந்தைகளும் பிறக்குது. பிறக்கிறத பார்த்து பார்த்து அவர் என்ன பண்ணுறாரு, போய் போய் எல்லாத்தையும் கொலை பண்ணிடுறாரு. அந்த குழந்தைய கொன்னுறாரு. நீ உயிரோடு இருந்தால் தானே என்னை கொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு. ஆண் மகன் பிறந்தாதான் கொல்லணுங்கிறதுனால அவர் பொம்பளை பிள்ளை பிறந்ததுன்னா அவர் கொல்றது கிடையாது. அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இப்போது அவருக்கு வந்து கிருஷ்ணரே அவங்களோட கனவுல வந்து இவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி கடவுளை நோக்கி வேண்டிக்கிறாங்க, எனக்கு கர எனக்கு பிறக்கிற குழந்தையெல்லாம் என்னுடைய சகோதரனை கொலை பண்ணிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவர் அவர் வந்து சொல்கிறாரு, அசிரியா கவலைப்படாத வாசுதேவரே, உங்களுக்கு வந்து எட்டாவது பையனாக நானே வந்து பிறப்பேன், இந்த அசுரனை நான் தான் அழிப்பேன், அதுக்கான அவதாரத்தையும் நான் எடுப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி இவங்க எட்டாவதாக ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. ஆன உடனே பார்த்தா அன்னைக்கு நைட்டு சரியான மழை, அன்னைக்குன்னு பார்த்து அஷ்டமி திதி வேற, ரோஹிணி நட்சத்திரம், இடியுடன் கூடிய மழை, சரியான மழை, குழந்தையும் பறக்குது. நைட்டில் அந்த சிறைவாசல் ஆட்டோமேட்டிக்காக அந்த கதவு திறக்குது. பயங்கரமாக தெய்வீக ஒளி அங்கே ஃபுல்லாக பரவுது. சிறு குழந்தையாக பிறக்கிற கிருஷ்ணர் சங்கு, சக்கரம், கதா, பத்மம் இந்த மாதிரி எல்லா தொடையும் சேர்ந்து ஒரு அருள் காட்சி அவர் தராரு. இந்த தெய்வ கட்டளையை எப்படி இவங்க கேட்காம இருக்க முடியும்? அதனால அவர் என்ன பண்ணுறாரு, தேவகிக்கும் வாசுதேவருக்கும் ஒரு முகத்தில் ஒரு பிரகாசம் வருது. மகாவிஷ்ணு சொன்ன மாதிரி இங்கே நான் பிறந்தா என் குழ என்னை எடுத்து கொண்டு போய் யசோதா கிட்ட கொடுத்துட்டு அங்கே இருக்கிற ஒரு பெண் குழந்தைய தூக்கிட்டு வந்து இங்கே வச்சிருங்கன்னு அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி இவர் கிளம்புறாரு. அப்படி கிளம்பும்போது பார்த்தா யமுனை ஆற்றில் சரியான தண்ணி, அளவுக்கு அதிகமான இடியுடன் கூடிய மழை வந்ததுனால பயங்கரமான தண்ணியாக இருக்குது. அதுலேருந்து எப்படி அந்த குழந்தைய மீட்டு கொண்டு போய் அந்த பக்கம் விட போகிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் அவர் மகாவிஷ்ணுவை நோக்கி திருப்பியும் வேண்டிக்கிறாரு. இந்த மாதிரி குழந்தைய நான் எப்படி கொண்டு போகிறதுன்னு. கவலைப்படாத, நீ இறங்கி தைரியமாக நட அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் அந்த ஆற்றுல இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் கழுத்து வரைக்கும் அந்த தண்ணி வருது. அதில் அவர் நனையாமல் குழந்தைய கொண்டுட்டு போகணும்னு அந்த யமுனை நதியில் இருக்கிற ஒரு பாம்பு அவங்களுக்கு கவசம் மாதிரி தலைக்கு மேலே குடை மாதிரி விரித்து அவங்க மேலே த மழைத்துளி விழாமல் பொறுமையாக பார்த்து அவங்க அந்த அக்கறையில் கொண்டு போய் அதை சேர்க்குது. இவரும் அந்த ஆதிசேஷனுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற யசோதா கிட்ட வச்சுட்டு அங்கே இருக்கிற குழந்தையையும் எடுத்துக்கிட்டு வந்துடுறாரு. இதுக்கப்புறம் அங்கே வந்து என்ன நடக்குதுன்னா ஒரே சந்தோஷம். குழந்தைய பார்த்துட்டு அடுத்த நாள் பயங்கரமாக ஹாப்பியாக குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோலாகலமாக இந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க. பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே கிருஷ்ணர் எப்படி விளையாண்டாரு, எந்த அளவுக்கு ஜாலியாக இருந்தார், அங்கே வெண்ணெய் திருடி விளையாடுறது, அப்புறம் வந்து புல்லாங்குழலை வச்சு இசை பாடுறது, சின்ன வயசுலேருந்தே அவருக்கு பாடல் அந்த ஊதுறது, புல்லாங்குழல், அதுக்கப்புறம் பசுக்களை பசுக்கள், அப்புறம் பசுகளோட கன்றுகள், கோபியர்கள், எல்லார் கூடயுமே சேர்ந்து பயங்கர ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டுருக்காரு. அப்படி இருக்கும்போதுமே அவருடைய சில அற்புதமான நிகழ்வுகளையும் நம்மளுக்காக காட்டிக்கிட்டே இருக்கார். அவர் சின்ன வயசுலேருந்து பிறந்து அது என்னெல்லாம் பண்ணுறாருன்னு, அதில் கொஞ்சம் வெண்ணெய் திருடுறது, பாலை சாப்பிட்டுறது, அப்புறம் வந்து எல்லார் கூடயும் சேர்ந்து ஓடி பிடிச்சி விளையாடுறது, இருக்கிற அந்த ஊரில் இருக்கிற எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போய் வெண்ணெயை திருடி சாப்பிட்றது, அங்கே என்னெல்லாம் வச்சுருக்காங்களோ அதெல்லாம் எடுத்து சாப்பிட்றது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விளையாட்டுகள்லாம் பண்ணி அந்த மாதிரி வளர்ந்த நாட்களை தான் பின்னாட்களில் நம்ம இப்போ வந்து Gokulashtami, கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வராரு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டாடுறோம். அதில் ரொம்ப சிறப்பு மிக்க நாளாகவும், ஏன்னா அந்த தெய்வமே வந்து அசுரர்களை அழிக்கிறதுக்காக மனித உருவில் வந்து அவங்க நம்மளுக்கு வாழ்ந்துட்டு போகிறாங்கன்னா அந்த நாட்களில் நம்ம வீட்லேயும் குழந்தையாகவே வருவார், நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்களையும் அவர் தீர்த்து வைப்பாருங்கிற ஐதீகத்தின்படி இங்கே இருக்கிறவங்க நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், அன்னைக்கு விரதம் இருக்கிறது, அப்புறம் வந்து கிருஷ்ணர் வரப்போகிறாரு அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு முன்னாடி தோரணம் கட்டுறது, வீட்டு வாசல்லேருந்து நம்ம பூஜை ரூம் வரைக்குமே நம்ம வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளோட பாதத்தை வைக்கிறது, ஏன்னா கிருஷ்ணரே உள்ளே வராரு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் வைக்கிறது. அப்புறம் கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச பசு சம்பந்தமான ஐந்து நெய்வேத்திய பொருட்கள், பால், தயிர், வெண்ணெய், மோர், நெய் இதெல்லாம் படைச்சு சாமி கும்பிடுறது. அவரோட பிறப்பை வந்து நம்ம எல்லாருமே வந்து பெருமையாக கொண்டாடுறது. அதுக்கு காரணம் என்னென்னா தர்மத்தின் வெற்றி, அதர்மம் ஒழிஞ்சு தர்மம் காக்கப்படுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வெற்றி நாளாக நம்ம Gokulashtamiயை நம்ம கொண்டாடுறோம். அன்னைக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்கிறது, பெருமாளே கோவிந்தா, முகுந்தா, கண்ணா, கிருஷ்ணா, இந்த மாதிரி அவருக்கு அவரோட துதிகளை பாடி அவருடைய பாட்டுகளையெல்லாம் பாடி சந்தோஷமாக மகிழ்ந்து ஒரு விழா மாதிரி கொண்டாடுறோம். அன்னைக்கு நாளில் நம்ம வீட்டில் இருக்கிற இருள்லாம் போய் ஒளி வர நாள். ஏன்னா அவர் பிறக்கும்போது ஒளி தெரிஞ்சுது இல்லையா, அதை தான் நம்ம கிருஷ்ணரோட பிறந்த நாளாக நினச்சி சந்தோஷமாக இன்னைக்கு வரைக்கும் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதர்மம் ஒழிஞ்சு தர்மம் நிலைநாட்டுறதுக்காகவும், இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளும் கிருஷ்ணராகவே பாவிச்சு வீட்டில் இருக்கிற குழந்தைகள் பெண் குழந்தைகளாக இருந்தால் ராதையாகவும், ஆண் குழந்தையாக இருந்தால் கிருஷ்ணராகவும் நம்ம ஜோடிச்சு அவங்க கடவுளே நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி நினச்சி அவங்கள சாப்பிட வச்சு அன்னைக்கு முழுசாக வந்து சில பேர் அவங்க முறைப்படி ஐதீகப்படி அடுத்த நாள் வரையும் விரதம் இருப்பாங்க. இல்லாட்டினா நைட்டுலேருந்து அடுத்த நாள் சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருந்துட்டு சூரியன் உதயம் ஆரம்பிக்கும் போது விளக்கேற்றி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தீபார்த்தனையெல்லாம் காமிச்சிட்டு பழங்கள் அது வரையும் விரதத்துக்காக அவங்க பழங்கள் தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம்தான் விரதத்தை நிறைவு பண்ணிட்டு பூர்த்தி பண்ணிட்டு அவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரியான விழாக்களில் சிற சிறப்புமிக்க ஒரு விழா அப்படின்னா கிருஷ்ணரோட பிறந்த நாளை தான் நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த கதை உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத இதில் நம்ம விளக்கமாக சொல்லியிருக்கோம். எது இருந்தாலும் இல்லாட்டினாலும் ஒரு டம்ளர் தண்ணி வச்சாவது நம்ம சாமியை வேண்டிக்கிட்டோம்னா சுத்தமான மனசோட சுத்தமான பக்தியோட நம்ம கடவுள்கிட்ட வேண்டுனோம்னா கடவுள் நம்மளுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் கொடுப்பார். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.